Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ராகவும் ஆகாசும் அந்த ரவுடி யார் என்னங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ அந்த ஃபோன் நம்பர் எல்லாம் விசாரித்து பார்க்கும்போது அதெல்லாம் பொய்யானதாக இருக்கிறதுனால எப்படி அவனை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே ராகவும் ஆகாசும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அபியை பற்றி ரொம்ப எமோஷனலாக ராகவ் பேசுகிறாரு. அதை பார்க்குற ஆகாஷ் சந்தோஷப்படுறாரு. இங்கே அந்த ரவுடிங்க வந்து அவர் சொல்கிறத நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, நம்ம அந்த பொண்ணுங்களில் யாராவது ஒருத்தவங்களை மிரட்டி நிறையா காசு கேட்டு வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு திட்டம் போட்டு அதில் இருக்க ஒரு பொண்ணோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இவங்களை நம்ம மிரட்டலாம்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. 10 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. அவங்க அப்பா ரொம்ப கோவப்படுறாங்க. அடுத்து வந்து இப்போ அபியோட அந்த கடைக்கு வந்து அங்கே வந்து கலாட்டா பண்ணுறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் ராகவுக்கும் ஆகாஷுக்கும் ஃபோன் பண்ணிடுறாங்க. இப்போ ராகவ் வந்து எங்களுக்கே இந்த பிரச்சனை தெரியாது, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, அந்த பணத்தை நீங்கள் தரீங்கன்னு ஒத்துக்குங்க, நான் அந்த பணத்தை உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த ரவுடி ஃபோன் பண்ணுறாரு. இப்போ ராகவ் வந்து ஃபோனை லவுட் ஸ்பீக்கரில் போட சொல்லிடுறாங்க. லவுட் ஸ்பீக்கரில் போட்டதுமே பணம் கொடுக்குறேன், முதல்ல அதை அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேங்கிற மாதிரி பேசுங்கும் போது 6 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மிச்ச காசுக்கு நகைலாம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த ரவுடிங்க ஒரு இடத்த சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகவும் ஆகாசும் நீங்கள் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போங்க, அவங்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி நீங்கள் போங்க, பின்னாடியே நாங்கள் ஃபாலோ பண்ணி வந்துடுறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து ராகவ் வந்து பார்த்தோம்னா நேராக ஸ்டேஷனுக்கு போய் அபிக்கு இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்கிறாரு. ஆனால் எப்படி சொல்கிறாருன்னா, அந்த வெளியில் ஒரு போலீஸ் உட்காந்துருப்பார்ல, அந்த அந்த அதாவது கெட்ட போலீஸ் உட்காந்துருப்பார்ல, அவருக்கு தெரியாத மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்காக எந்திரிச்சு வெளியில் போயிடுறாரு. அப்போ வந்து அபிக்கு அது வந்து நல்லா சமாதானம் சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பரான ஒரு எமோஷனல் ரொமான்ஸ் மூமெண்ட் வருது. அடுத்து சொல்லிட்டு ராகவ் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அந்த பொண்ணோட அப்பா வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு போயிடுறாங்க. அது பார்த்தா ஒரு இடம் ஒரு குடோன் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து சொல்கிற இடத்துல பணத்தை வச்சுட்டு அது கேமரா சம்மந்தமாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்கன்னும் போது வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. திடீர்னு பார்த்தா ரவுடிங்க வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ பின்னாடியே ஃபாலோ பண்ணி ராகவும் ஆகாசும் போய்கிட்டு இருக்கும்போது அங்கே ரவுடிங்கெல்லாம் அந்த பணத்தெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா அப்பா நம்ம நினச்ச மாதிரியே பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ராகவும் ஆகாசும் வராங்க. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னா, கடைக்குள்ளார வந்து நீங்கள் கேமரா வைக்கிறீங்க, பணத்தில் நாங்கள் வந்து ஜிபிஎஸ் வைக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து உதச்சி எல்லாத்தையும் கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிடுறாங்க. அப்பயும் பார்த்தோம்னா அந்த கெட்ட போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க இருந்துக்கிட்டு இவங்க மிரட்டி இவங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராகவ் அதுக்கும் ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்றாரு. இப்போ அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல. அந்த ரவுடிங்கெலாம் அப்படியே நான் தான் அப்படிங்கன்னு ஒத்துக்கிறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. அடுத்தும் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். இன்றைக்கான எபிசோடும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.